வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை மறுப்பு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. இரவு நேர சேவையில் இருந்து விலகும் கிராம சேவகர்கள். உக்ரைனூடான போர் நிறுத்தத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி இணக்கம். இனி விரிவான செய்திகள். பாடசாலை விடுமுறை குறித்து கல்வி அமைச்சு முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதார சாதாரண தர பரீட்சைகள் குறித்த விடுமுறை காலத்தில் இடம்பெறவுள்ளது. அதற்கமைய சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாகி எதிர்வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பமாகி 11ஆம் தேதி வரை நடைபெறும். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்பட்டு முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகளுக்காக ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி பாடசாலைகள் திறக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இளம்பெண் ஒருவரிடம் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுத்துள்ளது. மல்லாகம் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவானது இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்போது சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் சர்ச்சைக்குரிய நிலையிலும் பல குற்றச்சாட்டுகளுடன் இருப்பதாலும் பிணை மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் தீர்வு கோரி இலங்கை கிராம சேவகர்கள் இன்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்திருந்தது. இந்த நிலையில் பாதுகாப்பு பிரச்சினை காரணமாக அனைத்து பெண் கிராம உத்தியோகத்தர்களும் இன்று முதல் இரவு நேர சேவைகளில் இருந்து விலகுவதாக இலங்கை கிராம சேவகர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இரவு நேர முறைமைகளில் பணியாற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். கண்டி பிரதேசத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுடனான போர் நிறுத்தத்திற்கு உடன்படுவதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் அமெரிக்காவுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையில் நடைபெற்று வந்த போரை தற்போது தற்காலிகமாக நிறுத்த தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரஷ்யா மீது மேலும் தடைகள் விதிக்க தீர்மானித்துள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்யாவின் எண்ணெய், எரிவாயு மற்றும் வங்கி துறைகள் மீது அமெரிக்கா மேலும் தடைகளை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.